கடவுள் உள்ளமே ஓர் கருணை இல்லமே.
கருணை உள்ளம் கொண்ட உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது இன்றைய விதை நாளைய விருட்சம் சமூக நல அறக்கட்டளை. நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த காட்சியானது சாலையோரம் ஆதரவின்றி தவிக்கக்கூடிய வாயில்லா உயிர்களான நாய்களுக்கு தங்கும் இடம் அமைத்து கொடுப்பதற்கான ஆயத்த பணியை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். மனிதனாக பிறந்த நாம் எப்படியோ நமக்கு ஒரு வாழ்விடத்தை ஏற்படுத்தி கொண்டு வாழ்ந்து ஏதோ ஒரு வகையிலே நம்முடைய வாழ்க்கையை நகர்த்தி கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த வாயில்லா உயிர்களோ தங்களுக்கு கிடைத்த இடத்திலே குழி தோண்டியோ அல்லது இருக்கக்கூடிய பள்ளங்களிலோ ஏதோ ஒரு இடர்களுக்கு நடுவிலோ தங்களுடைய வாழ்க்கையை நகர்த்தி கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு உயிருக்கும் தங்குமிடம் என்பது அவசியமாக தேவைப்படுகிறது. அது அந்த உயிரின் தகுதிக்கு ஏற்ப ஏற்படுத்திக் கொள்கிறது. மனிதனாகப்பட்ட நாம் நம்முடைய தகுதிக்கேற்ப நல்லதொரு வீட்டினை அமைத்துக் கொள்கிறோம். நாம் நினைத்தால் பிற உயிர்களுக்கும் அப்படி ஒரு நல்லதொரு வீட்டினை அமைத்து தர முடியும் என்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒன்றுதான். ஆனால் என்ன காரணமோ தெரியவில்லை, கருணை அன்பு தயவு என்பது மிக குறைவாக இருப்பதினால் இதை எல்லோரும் செய்துவிட முடிவதில்லை. நாய்களுக்கு கூடு அமைப்பது என்பது பலதரப்பட்ட மக்களாலும் எங்கெங்கோ ஒரு ஒரு மூலையில் செய்யப்பட்டு வருகிறது. அது நல்ல விடயம்தான். இருந்தாலும் கூட அந்த உள்ளுணர்வில் சென்று அதுவும் என்னை போன்ற ஒரு ஜீவன், அதற்கும் என்னை போல அனைத்து துன்பமும் இருக்கிறது என்பதை புரிந்து உணர்ந்து அதன்பால் நின்று அவைகளுக்கு செய்யும் பொழுது அதன் காரணமாக நாமும் நமக்குள் இருக்கக்கூடிய ஏக இறைவனை புரிந்து கொள்வது என்பது, உணர்வது என்பது, அடைவதற்கான வழி இவை அனைத்துமே எளிதாக ஆகிவிடுகிறது. எல்லோரும் செய்யக்கூடிய செயல்தானே, இது என்ன பெரிய ஆச்சரியம் இருக்கிறது என்று எல்லோராலும் நினைக்கக்கூடும். உண்மை என்ன என்றால் என்னை போல் அதுவும் இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு அதன்பால் நின்று உணர்ந்து அந்த அன்பின்பால் வெளிப்படுத்தக்கூடிய செயல்தான் இந்த செயல். இதை இப்பொழுது இன்றைய விதை நாளைய விருட்சம் சமூக நல அறக்கட்டளையானது கையிலே எடுத்திருக்கிறது. இதுவரை வாயில்லா உயிர்களுக்கு வாரந்தோறும் உணவுகளையும் மருந்துகளையும் கொடுத்து வந்த நாம் இப்பொழுது அவைகளுக்கு கூடுகள் அமைத்து அவைகளையும் நம்மை போல் இருந்து குடும்பத்தோடு வாழக்கூடிய வகையிலே ஒரு செயல் செய்ய வேண்டும் என்ற அந்த உத்வேகத்தை கையில் எடுத்திருக்கிறோம். அதன் காரணமாக ஏற்பட்ட செயல்தான் இந்த நாய்களுக்கு வீடு அமைக்கும் பணி. இந்த பணி இப்பொழுதுதான் தொடங்கியிருக்கிறோம். இனிதான் இது மென்மேலும் வளரப்போகிறது. இதை பார்க்கக்கூடிய நீங்கள் இதற்கான ஆதரவினை வழங்க வேண்டும் என்று மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
சென்னை திருவொற்றியூர் பகுதிக்கு உட்பட்ட இடங்களிலே கேட்போருக்கு இதை கொண்டு வந்து தருவதாக நாங்களும் முடிவு செய்திருக்கிறோம். இதற்கான விலை ஐநூறு ரூபாய் ஆகிறது. ஆனால் முழுக்க முழுக்க இதை இலவசமாக கொடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய எண்ணமாக இருக்கிறது. ஆனால் பொருளாதார பின்னணியில் என்று பார்க்கும் பொழுது ஏதோ ஒரு தொகையை நாம் இதற்காக சொல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. திருவொற்றியூருக்கு பகுதிக்கு உள்ளிருப்பவர்கள் கேட்டால் இதை நாங்கள் நேரிலே கொண்டு வந்து கொடுக்க முடியும். மாறாக திருவொற்றியூரை தாண்டி இருக்கக்கூடிய பகுதியில் இருப்பவர்கள் கேட்டால் நீங்களே வந்து நேரில் வந்து இதை வாங்கி சென்று பயனடையலாம். ஆகவே இதை பார்க்கக்கூடிய யாராக இருந்தாலும் உங்களால் இயன்ற உதவியினை வழங்க வேண்டும். இதற்கு பொருள் என்பதும் பணம் என்பதும் அதிகமாக தேவைப்படுகிறது நமக்கு, இன்னும் அதிகமாக செய்ய வேண்டும் என்றால். ஆகவே இதை காணக்கூடிய நீங்கள் உங்களால் இயன்ற உதவியினை வழங்க வேண்டும். அது மட்டுமல்லாது இதை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து பிற உயிர்கள் பயன்படும்படி நீங்கள் செய்ய வேண்டும். அப்படி செய்யும் பொழுது நம்மோடு நாம் மட்டும் வாழக்கூடிய இந்த நிலப்பகுதியிலே நம்மோடு வாழக்கூடிய அனைத்து உயிர்களையும் நலமாக வாழும் என்பது நிச்சயம். இறைவனின் மீது நம்பிக்கை உள்ளவர்கள், அன்பின் மீது நம்பிக்கை உள்ளவர்கள், தயவின் மீது நம்பிக்கை உள்ளவர்கள் யாராக இருந்தாலும் உங்களுடைய பேராதரவினை இத்திட்டத்திற்கு வழங்கி இத்திட்டம் மென்மேலும் பெருக வேண்டும் என்றும் இதன் மூலம் பல உயிர்கள் இங்கே பயனடைய வேண்டும் என்றும் நீங்கள் நினைக்க நினைக்க வேண்டும். அப்படி நினைக்கும் பொழுது உங்களால் இயன்ற உதவிகள் இங்கே அதிகமாக கிடைக்கும், பிற உயிர்களும் பயனடையும் என்பதை இங்கே நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். ஆகவே கட்டாயம் நீங்கள் உதவிட வேண்டும். இது இன்றைய விதை நாளைய விருட்சம் சமூக நல அறக்கட்டளை. நன்றி, வணக்கம்.
இப்போ நம்ம நாய்க்கு நம்ம அந்த கூண்டு ரெடி பண்ணிக்கிறோம். இன்றைய வித நாளை விஷயத்தை முதல் முறை நாங்கள் பண்ணிக்கிறோம். இது நீங்க பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி தோணுது?
சூப்பரா இருக்குதுயா. இந்த மாதிரி யாருமே பண்ணதில்லை. இப்ப ரொம்ப நல்லா இருக்கு. இந்த மாதிரி எல்லாத்துக்கும் கொஞ்சம் பார்த்து பண்ணா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
நல்லது. இப்போ ஏன்னா உங்க பப்ளிக்கோட உங்களோட ஆதரவு இருந்தால் தான் எங்களால் செய்ய முடியும்.
உண்மை.
ஏன்னா நம்மளுக்கு ஆமா எங்களால பண்ண முடியாது.
கண்டிப்பா எங்களால பண்ண முடியாது. நாங்களாம்
நீங்க ஆதரவு நீங்க கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். ஏன்னா இப்போ எல்லாம் கட்டாயம்.
இதெல்லாம் பண்ணதுக்கு ஒரு இது மாதிரி, ஒரு தைரியத்து இது மாதிரி.
ஏன்னா இப்போ எல்லாருக்கும் ஒரு வீடு தேவை, நம்மளுக்கு வீடு தேவை தான், ஜீவராசி வீடு தேவை.
கண்டிப்பா கண்டிப்பா உண்மையுமே நல்லா இருப்பீங்க.
இது எங்க ட்ரஸ்ட் மூலியமா இப்போ நாங்க பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ இந்த பொதுமக்கள் எல்லாரும் ஆதரவு கொடுத்தீங்கன்னா இது நாங்க சிறப்பாக நாங்க எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சம் நல்லா இருக்கும்.
சூப்பர் ஜி.
உங்களை மாதிரி எல்லாரும் சொன்னா ரொம்ப சிறப்பா இருக்கும்.
உண்மையுமே நல்லா இருப்பீங்க எல்லாரும். உண்மையுமே எல்லாரும் நல்ல வாழ்த்துக்கள்.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் விரும்புக, பகிர்க, கருத்திடுக, பின்னுற்றுக. மேலும் இது போல பல பதிவுகளை தொடர்ந்து காண்பதற்கு ஒளிதேகம் வலையொலி பக்கத்தின் சந்தாதாரராக ஆகிடுங்கள் மற்றும் அருகில் உள்ள மணி சின்னத்தை அழுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.